லிவிங் டுகெதர் அப்படின்னு ஒன்னு எவால்வ் ஆச்சு. டிங்க் அப்படின்னு சொன்னாங்க. டியூவல் இன்கம் நோ கிட்ஸ், குழந்தை பெற்றுக்கொள்ளாமல் இரட்டை வருமானத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வது.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு. இதுல டிங்கி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னும் குழந்தை பெற்றுக்கிறத பத்தி எதுவும் ஐடியா இல்ல, பிளான்லாம் ஒண்ணும் இல்ல, பார்க்கலாம்.
இவங்க என்ன ரகம்னே தெரியலையே.
என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்துட்டு நான் குழந்தை பிறக்கும் போது இறந்துட்டா முடிவு பண்ண, ஐயோ வேண்டாம் இது மாதிரி ஏதாவது ஆயிடுமோன்ட்டு ஒரு பயத்துல முடிவு பண்ணேன்.
இந்த பாருங்க, உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது. அதே பீதி என்கிட்ட ஹெவியா இருக்கத்தான் செய்யுது.
இப்போ வந்து இருக்க என்விரான்மெண்ட் சரி, நான் விட்டுட்டு அதை கஷ்டப்பட இது விரும்பல.
அதற்கு ஏற்றார் போன்ற ஒரு துணையை எப்படி கண்டுபிடிச்சது?
ஸ்கூல் சீனியர் அவங்க. நான் பேச ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட எனக்கு இந்த ஐடியாஸ் இருக்கு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சேன்.
நல்லா இருக்கு, எதுக்கு கஷ்டப்படணும்?
விளங்குன மாதிரி தான்.
டிங்க் இல்ல, நீங்க சொன்ன மாதிரி டிங்கி. இப்பதான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. சோஷியல் மீடியால வந்தோம்னா நிறைய விஷயம் பார்க்கும்போது ஆசை வருது, நம்மளும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் இருக்கும். ஸோ என்ஜாய் பண்ணலாம்.
எத்தனை வருஷம் அந்த மாதிரி?
இது ஒரு நல்ல
டெஃபினட்டா கிடையாது.
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்.
ஒரு குழந்தையை பெற்று வளர்க்கறதுக்கு இன்னமும் புரிதல் வேணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு. பாபு பாபு
சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம், பசங்களுக்காக கொடுக்குறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க அவங்க ஹாப்பியா இருக்காங்களான்னா சம்டைம்ஸ் I feel அது மிஸ் ஆகுது.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இந்தியாக்குள்ளே நிறைய டூர் போகணும், இடம் இருக்கு.
கேஷுவலா யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு ஜெனரேஷனை டூருக்கே அனுப்பாம ரொம்ப வீட்டுக்குள்ளே பூச்சி வச்சுட்டாங்களோ அப்படின்னு தோணுது.
ரொம்ப நக்கல் வராயாவே, கரெக்டா வாட்ச் பண்ணிட்டே இருக்கானே.
சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, ஒர்க்கா இருந்தாலும் சரி, கரியரா இருந்தாலும் சரி, there there is a come back. But இந்த மதர்ஹுட் ஆர் பேரண்ட்ஹுட் இதுல வந்து ஐ கான் ரிட்டர்ன் பேக்.
ஓ, அப்படியா விஷயம்.
Slow morning, follow in my hobbies and eating healthy, sleeping for eight hours.
அவ்வளவு உங்கள மாதிரி கேரக்டர்களுக்கெல்லாம் வந்தது ஒரு பெரிய வரப்பிரசாதம் சொல்லுங்க.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
நானும் என் ஹஸ்பண்டும் டெய்லி வந்து பிக்கிள் பால் விளையாடுவோம், பேட்மிண்டன் விளையாடுவோம், and then I do my yoga. என்னோட லைஃப் இப்போ குழந்தை வராங்கன்னா அவங்க ஸ்கூல் போகணும். ஸ்கூல் ஸ்லோ மார்னிங் ஃபர்ஸ்ட் போயிடுச்சு.
ஆக்சுவலா அந்த ஸ்லோ மார்னிங் தான் நீங்க திரும்ப திரும்ப எம்பசைஸ் பண்ணிட்டே இருக்கீங்க.
திரும்ப திரும்ப பேசுறே, திரும்ப திரும்ப பேசுறே.
எதுக்கு சார் ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம எப்பவுமே எதுக்கு சார் அறக்க பறக்க ஓடிட்டே இருக்கணும்?
செய்யறது விதி விளையாட்டு.
எனக்கு இருக்க அந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனு, ஒரு தலைவலி அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்ட ஒரு பிள்ளைக்கு.
அப்ப நீங்க திருமணமும் செய்ய மாட்டீங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
திருமணம்ன்றது குழந்தை பெத்துக்கிறது மட்டுமா?
இப்ப கல்யாணம் பண்ணீங்கன்னா அந்த பொண்டாட்டிக்கு அதை கடத்துவீங்களே. இப்ப நீங்க கல்யாணமும் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண போறீங்களா?
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்னை மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு.
பயப்படுறாங்க.
நேச்சருக்கு ஆப்போசிட்டா
வந்து ஒரு கேரி ஃபார்வர்ட் ஒரு பர்சீவ்டு தாட்ல தான் இப்படி இருக்காங்க. But they are not very strong in their thought process.
இல்ல புரியல.
எல்லாருமே பாத்தீங்கன்னா யூத். இதே இவங்க ஒரு ஐம்பது வயசு இருக்கும்போது இதே மாதிரி வந்து பேசுவாங்களா?
வயசு பேசுது,
வயசு பேசுது.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
நான் சொல்றது வந்து விலங்கா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், எந்த ஸ்பீசிஸா இருந்தாலும் அதோடைய முதல் கடமை அப்படின்றதே வந்து குழந்தை பெற்றுக்கிறது.
சொல்றேன், அசிங்கமா இருக்கு.
நம்ம இப்ப வீக்கா இருக்க குழந்தைய கூட பொழைக்க வச்சு பாப்புலேஷனை ஏத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆனா நாங்க நிறுத்திட்டோம்னு வைங்களேன், பாப்புலேஷன் குறையும் ஆப்வியஸா.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
உங்களை கூப்பிட்டு வச்சு இந்த இந்த தலைமுறையே இப்படிதான்யா, நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா அந்த காலத்துல அப்படின்னு ஒருத்தர் தூக்கி கூட்டு வந்து அட்வைஸ் பண்ணா நீங்களா என்ன சொல்லுவீங்க?
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா
சொல்லுவீங்க. பூமன்ன்றீங்களா? இப்ப நீங்க பேசுறதுக்கு பேர்லாம் என்ன? வந்து இந்த பூமியில எப்படி ஒரு குழந்தைய நான் வந்து என்விரான்மெண்ட் செட்டப் என்ன என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீங்க வந்து செல்ஃபிஷ் அப்படின்னு சொன்னாங்கன்னா நானும் அதையே சொல்லலாம். You guys are செல்ஃபிஷ்னா இவங்களுக்கு வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட் தேவைப்படுது life long. Husband emotional support எனக்கு போதும்னு நினைக்கிறேன். அந்த குழந்தைக்கே அந்த குழந்தைகிட்ட பர்மிஷன் கேக்குறாங்களா, எனக்கு தான் நீ வந்து பிறக்கணும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எனக்கு என் குழந்தைங்களோட எமோஷன்ஸும் எனக்கு தேவைப்படுது சார்.
அதை தாங்க நாங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்கன்னு கேக்குறோம். உங்களுக்கு வந்து
பண்ண முடியும். ஒரு குழந்தைங்கிறது வந்து வேரியட் ஃபிளேவர். வயித்துக்குள்ள இருக்கும்போது ஒரு ஃபிளேவர், அது வெளியில வரும்போது ஒரு ஃபிளேவர். நான் எப்படி இருந்தேங்கிறத ஒரு குட்டி மனுஷியாவும் நான் அதை எதிரில பாக்குறேன்.
தூக்குதுங்க.
ஹேர் ஸ்ப்ரே என்கிட்ட இன்னும் மூணு ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
இதுவே ஜாஸ்தி.
நான் வந்து அடுத்து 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 லைஃபோட ரேஸ்ல நான் ஓடிட்டே இருக்க வேண்டாம். எனக்கு குழந்தை இல்லைன்னா எனக்கு இப்போ ப்ரொமோஷனே வேண்டாம். I don't want to be a managing director. I don't want to be executive director. I am happy being a product manager.
Yeah yeah.
You you are a project manager. Now, are you going to work on the same project for the lifelong?
இது ஒரு நல்ல கேள்வி.
You are going to get some new new projects in your way. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாம do you think you can do any project?
நல்லா பேசுனாங்கல்ல.
Twenty four hours இருக்கா? எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் போயிடுதா?
அந்த ஸ்லோ ஸ்லீப்பா slow morning Slow morning.
Slow morning.
I am so sorry that I'm I redefine the term as a lazy morning.
மன்னா என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
நிறைய வெக்கேஷன்ஸ் போவோம்.
Vacation vacation vacation. Are we so stressed or ஏதோ கிணல்ல போட்டு நம்மள அடைச்ச மாதிரியான ஒரு சஃபகேஷன்ல இருக்கீங்களா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
நீங்க வந்து ஆபீஸ்ல இருக்கிற ப்ராப்ளம்காக எத்தனை வளைஞ்சு வேணா நம்ம போறோம். இந்த ஒரு விஷயம் வந்துட்டா இது எப்படி, இந்த விஷயம் தான் என்னோட ப்ராப்ளம்னு நீங்க ஃபிக்ஸேட் பண்ணிட்டீங்க.
பின்றால
ஆண்களை இந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள சரியா உங்களால பொருத்த முடியல. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா அவனோட பேச்சுலர் லைஃப்க்கு நீங்க போறீங்கங்கறாங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பொண்ணுங்க பொண்ணுங்கன்னு இவ்வளோ நாள் எங்கேயுமே வெளியே சுத்த விட்டதில்ல. ஸோ இப்போ கல்யாணம் நீ கல்யாணம் ஆயிட்டோன்னே வெளில போ அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்லேயே வளர்ந்துட்டோம்.
புடிங்கிருப்ப போட, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
ஆனா அது லிமிட் எவ்வளவு நாளைக்கு உங்களுக்கு?
நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என் ஹஸ்பண்டோட உட்காந்துருக்கேன். எனக்கு அது மென்டாலிட்டி மாறும்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
நீங்க துண்டா ரெண்டு பேர் மட்டும் தான் இருப்பீங்க. உங்களை ஒட்டி என்ன சர்க்கிள் இருக்காது. உங்களுக்கும் உங்களுக்குமான பந்தம் இல்லாமல் போகுங்கிற.
ஆனா அது நம்ம பிரச்சனை இல்ல. இப்போ
மரபணுல இருந்து ஒரு உயிர் வந்தாதான் அது மேல மாத்திரம் அன்பு செலுத்துறாங்க. நிறைய பேர் நாய்க்குட்டி வச்சிருப்பாங்க.
நாய்க்குட்டியும் குழந்தையும் ஒண்ணுன்னு டக்குன்னு ஈஸியா சொல்லிட்டீங்க.
புள்ள சாப்பிடும்போது ஆயி ஆயி அசிங்கமா பேசாதல டாக்.
என்னடா கொடுமை இந்த வீட்டுல, மனுஷனா நாயினுங்கிறாங்க, நாய பிள்ளைனுங்கிறாங்க.
மாமியார் இவங்க பாசம் செலுத்துறது அந்த குழந்தை வந்ததுனால அப்படின்னு
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், இருங்க இருக்கட்டும்.
வந்தனாலன்னு சொல்ல
ஆமா, அதனாலதான் வந்து
சண்டையிலத்தோட பாக்குறியா நீ?
அப்படின்னு வச்சுக்கங்களேன்.
இந்த வா.
கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம். இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்க்கும் இவங்களுக்கும் எனக்கு டிஃபரன்ஷியேட்டே பண்ண தெரியல.
தெரியுது, நீ மூடு.
There is a very very thin line. இண்டிவிஜுவலிசமையும் சுயத்தையும் பேசுறவங்க, இண்டிபெண்டன்ஸை பத்தி பேசுறவங்க கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
பர்பஸ்.
கூடாது.